என்ன கிடைத்ததோ அதை சுவாமிக்கு வைத்து அதை வழிபாடு செய்தார்கள். அது அங்கிருந்து இங்கு வந்து இப்பொழுது இங்கு வந்திருந்து பெரிய ஆலயமாக விளங்கியிருக்கின்றது. அதை இவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு குடும்பமாக இருந்து இந்த ஆலயத்தை எழுப்பியிருக்கின்றார்கள். நம்முடைய சிவத்தொண்டு இந்த நாடு பூர்வம் விளங்கி கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை நடைபெற இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் உபயம் எடுத்து அன்பர்கள் அனைவரும் சேர்ந்து நம்ம எல்லோரும் ஒன்று கூடி உபயங்கள் எடுத்து நாற்பத்தெட்டு நாள் இந்த மண்டல பூர்த்தியை செய்த பிறகு முப்பத்தொன்றாம் தேதி எட்டாவது மாதம் மிகப்பெரிய திருவிழாவை இவ்விடத்திலே கொண்டாட இருக்கின்றார்கள்.
காவல் காக்கிற மாதிரி இருந்து ஐயா முனீஸ்வரனுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு தர மாதிரியும் அவங்களுக்கு பட பக்கபலமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆக இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, நம்ம எல்லா சாமியும் வணங்கலாம், ஆனால் நமக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்குது. அந்த குலதெய்வத்தினுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதம் இந்த மாதிரியான இடங்கள்ல தான் கிடைக்கும்.
எல்லோருக்கும் வணக்கம். பழைய சுபாங் விமான நிலையத்தில் கம்போங் பாடாங் தேம்பாவை சேர்ந்த ஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயத்துடைய மகா கும்பாபிஷேகம் உயர்திரு ரகுபதி ஐயா மற்றும் அவர் குடும்பத்தார் அனைவரும் சேர்ந்து எல்லோரும் ஒன்றுபட்டு கட்டிய கோவில் இது. இது ஒரு தலைமுறை அல்ல, மூன்று தலைமுறையாக இந்த ஆலயம் இந்த இடத்திலே இருந்து நமக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கின்றார். அந்த காலத்தில் நம்முடைய பெரியவங்க வழியிலே சென்று கொள்ளும் பொழுது, காடுகளாக இருக்கும் பொழுது அங்கு இறைவன் நமக்கு பாதுகாப்பாக இருப்பான் என்று ஒரு கல்லை எடுத்து வைத்துதான் உலகம் பூராகவும் சிவபெருமான் உருவாகினார். அதே போல இங்கும் அதே போல வேட்டைக்கு செல்லும் பொழுது அவர்கள் ஒரு கல்லை எடுத்து வைத்து தனக்கு என்ன கிடைத்ததோ, கண்ணப்ப பெருமான் செய்ததைப் போல நமக்கு என்ன கிடைத்ததோ அதை சுவாமிக்கு வைத்து அதை வழிபாடு செய்தார்கள். அது அங்கிருந்து இங்கு வந்து இப்பொழுது இங்கு வந்திருந்து பெரிய ஆலயமாக விளங்கியிருக்கின்றது. அதை இவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு குடும்பமாக இருந்து இந்த ஆலயத்தை எழுப்பியிருக்கின்றார்கள். நம்முடைய சிவத்தொண்டு இந்த நாடு பூர்வம் விளங்கி கொண்டிருக்கின்றது. அதே போல இந்த ஆலயமும் இனி பொதுமக்களுடைய உதவியோடு சிறப்பாக நடைபெறும், சிறப்பாக வழிபாடுகள் நடைபெறும். அனைவரும் வந்து கலந்திருந்து எங்கள் குழந்தைகளை ஆசீர்வதித்து எல்லோரும் இறைவனுடைய திருவருளுக்கும் ஆசீர்வதிக்குமாறு வேண்டி நிறைவு செய்கின்றோம். நன்றி. தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை நடைபெற இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் உபயம் எடுத்து அன்பர்கள் அனைவரும் சேர்ந்து நம்ம எல்லோரும் ஒன்று கூடி உபயங்கள் எடுத்து நாற்பத்தெட்டு நாள் இந்த மண்டல பூர்த்தியை செய்த பிறகு முப்பத்தொன்றாம் தேதி எட்டாவது மாதம் மிகப்பெரிய திருவிழாவை இவ்விடத்திலே கொண்டாட இருக்கின்றார்கள். அது நம்முடைய முன்னோர்களுடைய வழிபாடின் பிரகாரம் மூன்று விதமான வழிபாடு இருக்கின்றது. ஆகம வழிபாடு, கிராம வழிபாடு, இறைவன் பலி வழிபாடு என்று மூன்று விதமான வழிபாடுகள் நம்முடைய முன்னோர்கள் செய்து வந்தார்கள். அந்த அடிப்படையிலே இங்கு பலி பூஜையோடு இந்த ஆலய திருவிழா சிறப்பாக முப்பத்தொன்றாம் தேதி எட்டாவது மாதம் நடைபெற இருக்கின்றது. அனைவரும் வந்து ஒன்றிருந்து கை கொடுத்து திருவிழாவை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம் ஆலய நிர்வாக சார்பிலே.
என் பேர் ரகுபதி.
ஓகே, என் பேர் ரகுபதி. இங்கே வந்திருக்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறேன். வருஷம் வருஷம் முப்பத்தி ஒன்றாந்தேதி எட்டாம் மாதம் இந்த திருவிழாவில் கண்டிப்பாக சேர்ந்து ஒன்றா செய்வோம். கண்டிப்பாக வந்து கலந்து கொள்ளுங்கள். நாற்பத்தெட்டு நாள் பூஜை ஓடுது, அதுலேயும் கலந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம், கவிமாறன் பேசுகிறேன். மகாமுனீஸ்வரன் ஆலயம் படாங் தேம்பா, கம்போங் படாங் தேம்பா, பட்டாலிஞ்சை, அதாவது சுபாங் ஏரியாவில் இருக்குது. இன்று மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று இப்போ தான் முடிஞ்சது. குலதெய்வம் அப்படின்னா ஒவ்வொரு தமிழருக்கும் ஒவ்வொரு இந்தியர்களுக்கும் ஒவ்வொரு குலதெய்வங்கள் இருக்கும். ஆக இந்த வீரர் சம்பந்தப்பட்டது, காவல் தெய்வம் சம்பந்தப்பட்ட குலதெய்வத்தை வணங்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த ஆலயம் மிக சிறப்பான ஒரு ஆலயமாக அமைந்திருக்கிறது. ஆலயத்துடைய மேலே பார்த்தோம்னு சொன்னால் முனிகள், விதவிதமான முனிகள். நம்மெல்லாம் ஒவ்வொரு முனீஸ்வரனை வந்து வித்தியாசமான பேரில் நம்ம வந்து கொண்டாடுவோம், வழிபட்டுட்டு வருவோம். அவங்க எல்லாருமே இந்த ஆலயத்துடைய சுற்றி வளாகத்தில் காவல் காக்கிற மாதிரி இருந்து ஐயா முனீஸ்வரனுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு தர மாதிரியும் அவங்களுக்கு பட பக்கபலமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆக இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, நம்ம எல்லா சாமியும் வணங்கலாம், ஆனால் நமக்குன்னு ஒரு குலதெய்வம் இருக்குது. அந்த குலதெய்வத்தினுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதம் இந்த மாதிரியான இடங்கள்ல தான் கிடைக்கும். ஆக வந்திருக்கக்கூடிய எல்லாருக்கும் இந்த ஆலயத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய ரகுபதி ஐயா அவர்களுக்கும் மற்றும் ஆலய பொறுப்பாளர்களுக்கு நன்றியும் வாழ்த்துகளும். தொடர்ந்து ஆலயத்தின் சார்பில் சேவைகளை செய்யுங்கள். முடிந்தவரை நல்ல விஷயத்தில் ஈடுபடுவோம். நன்றி, வணக்கம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க.
வணக்கம். இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இந்த வேளையிலே எல்லாருக்கும் வணக்கத்தை நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆலயம் என்று மிகச் சிறப்பாக சிறிய ஆலயமாக இருந்தது. இந்த முனீஸ்வரர் ஆலயம் என்றாக வந்துட்டு இங்கே தெரியாத வட்டாரத்தில் தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது. ஆகையினால நம்ம தம்பிகள் எல்லோரும் வந்துட்டு முயற்சி செய்து இந்த ஆலயத்தை உருவாக்கியிருக்காங்கன்னா அது பெரிய விஷயம். அவங்களுக்கு இந்த இந்த வேலையில் வந்துட்டு பெரிய பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அப்படி இருக்கிறப்ப இன்னும் ஒரு நாற்பத்தெட்டு நாளுக்கு வந்துட்டு இந்த கும்பாபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கோம். கலந்து கொள்கிறவங்க வந்து கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்க. எட்டாவது மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இங்கே சிறப்பு பூஜை, அதாவது மிகப்பெரிய அளவில் வந்துட்டு காவல் கொடுத்து நமக்கு சிறப்பு பூஜைகள் நடக்கும். நீங்கள் எல்லோரும் வந்துட்டு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்து இங்கே வந்துட்டு சிறப்பு செய்து இந்த ஆலயத்தை வந்துட்டு பெருமைப்படுத்த வேண்டும் என்று எல்லோருடையும் மனதிலே வந்துட்டு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.